வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, செய்தி வாசிப்பாளரும் பிக் பாஸ் கண்டஸ்டன்டாக இருந்தவங்க தான் அனிதா சம்பா சம்பத் அவங்க. இவங்க தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல எமோஷனலான ஒரு வீடியோ ஒன்று பகிர்ந்திருக்காங்க. அது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. பிக் பாஸில் கூட இருந்தவர்கள் கூட இப்படி பண்ணுவாங்கன்னு அப்பா கடைசியாக சொன்ன வார்த்தை அனிதா சம்பத் பார்த்தீங்கன்னா எமோஷனலான வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். vijay டிவியில் ஒளிபரப்பாகி வந்த Bigg Boss Tamil season five நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டவங்க தான் அனிதா சம்பத். அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்த அடுத்த நாளே அவருடைய தந்தை இறந்து போயிருந்த வேதனை தருணத்தை பற்றி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசியிருக்காங்க. அதோடு பிக் பாஸில் தன்னுடன் இருந்த ஒரு சிலரை பற்றியும் அதில் பேசியிருக்காங்க. செய்தி வாசிப்பாளராக பலரும் பரிச்சயமானவங்க தான் அனிதா சம்பத். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு அதிகமாக பிரபலமடைஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியில் அதிகமாக தன்னுடைய சோக கதைகளை சொல்லி கொண்டே இருந்தாங்க. பலரும் அவரை கலாய்த்து வந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவடைந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் பெரிய இழப்பு ஏற்பட்டது. அதாவது அவருடைய தந்தையின் இழப்பு. இந்த நிலையில்தான் தன்னுடைய தந்தையின் இழப்பிற்கு பிறகு தான் எப்படி அதிலிருந்து மீண்டு வந்தேன் என்று பற்றி கண்ணீரோடு பேட்டியில் பேசியிருக்காங்க. அதில் என்னுடைய அப்பா நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போக போறேன் சொன்னபோது சந்தோஷமாக போயிட்டு வா என்று சொன்னாங்க. ஆனால் அவருக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி என்றாலே என்னவென்றே தெரியாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போற என்று மட்டும் நினைத்திருந்தார். பிறகு பிக் பாஸ் வாசலில் என்னுடைய கணவர் மற்றும் அம்மா அப்பா மூன்று பேருமே எனக்கு டாட்டா காட்டி அனுப்பி வைத்தாங்க. நான் உள்ளே எண்பது நாட்களுக்கு மேலே இருந்தேன். அதே போல இருபது நாட்கள் தனிமைப்படுத்தப்பட்டு இருந்தேன். அதைத் தொடர்ந்து நூறு நாட்கள் கழிந்து ஆசையாக என்னுடைய தந்தையை பார்க்கலாம் என்று நான் வீட்டிற்கு வந்த நிலையில்தான் என்னுடைய தந்தை இறந்து போய்விட்டார். பிக் பாஸ் வீட்டில் நான் இருக்கும்போதே என்னுடைய தந்தை எப்படி வெளிநாட்டிற்கு கூட்டிட்டு போகலாம் என்று ரொம்ப யோசித்துக் கொண்டே இருந்தேன். என்ன அவர் இந்த மாதிரி இடங்களுக்கு போனதே கிடையாது. பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது கூட இருந்த போட்டியாளர்களும் நான் இங்கே வெளிநாட்டுக்கு போயிருக்கலாமே, அப்ப எவ்வளவு காசாகும் என விவரங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தேன். அப்போ கூட எனக்கு இதுல கிடைக்கிற சம்பளத்தை வைத்து அம்மாவுக்கு அஞ்சு பவுன்ல தாலி செய்யணும், எடுத்து கொடுக்கணும், அப்பாவை வெளிநாட்டு கூட்டு போகணும் என்ற கனவு எல்லாம் இருந்தேன். ஆனால் வெளியே வந்துடனே என் அப்பா இல்லை என்று வருத்தம் எனக்கு முடங்கி போய்விட்டது. அதோடு பிக் பாஸ் வீட்டிற்குள் எண்பது நாட்கள் என்னுடன் இருந்த சில போட்டியாளர்கள் ஒரு வார்த்தை கூட எங்க வீட்டுக்கு வந்து என்னிடம் பேசவே இல்லை. எனக்குன்னு ஒரு சின்ன ஆறுதல் கூட சொல்லவே இல்லை. மொத்தமா நாலே பேர் மட்டும்தான் வந்தாங்க. பிக் பாஸ் முடிந்ததும் எல்லாரும் பப்புக்கு போனாங்க, பல பேருடைய ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. ஆனால் என்னுடைய அப்பாவின் இறப்புக்கு யாருமே எனக்கு ஆறுதல் சொல்லலை. பிக் பாஸ் வீட்டிற்கு போகும்போது எங்கள் அப்பா ரொம்ப பெருமையாக என்னுடைய பொண்ணு தைரியமாக இருக்கணும் பேசிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் வெளியே வந்து பார்க்கும்போது அவர் உயிரற்ற உடலாகத்தான் பார்த்தேன். அவர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஹார்ட் அட்டாக்னு வந்தாரு. உடனே அவருடைய உயிர் பிரிந்தது. அந்த நேரத்தில் எனக்கு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்தது. அது என்னை மேலும் வேதனையில் ஆழ்த்தியது. என் கையில் அன்றுதான் போன தந்தாங்க.
அப்பா இறந்த துக்கத்தில் நான் இருக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு சில எனக்கு ஃபோன் பண்ணி கொண்டே இருக்காங்க. அவர்கள் பேசாமல் எனக்கு நான் ஃபோனை எடுத்துக்காம அவங்க என்ன அதிகமான நெகட்டிவ் கமாண்ட் வந்தது. பிக் பாஸ் வீட்டுக்கு நான் விளையாடியது பிடிக்காமல் பலர் தவறாக கமாண்ட் போட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் செத்து போய் விடலாமா என்று கூட நினைத்தேன் என்று அனிதா சம்பத் கண்ணீரோடு பேசியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.